என்னோடய ஃபோன் நம்பரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்சனல் ஃபோன் நம்பரில் நைன்டி டூங்கிற நம்பர் வந்து ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கேன். அது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும். தொண்ணூற்றி ரெண்டுங்கிற நம்பர். ஒரு பெரிய ஜோதிட ஜாம்பவான் வந்து எழுபத்தொம்போதை பற்றி யார் பேசுனாங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்போ நான் வந்துட்டு சார் நான் தான் சார் பேசினேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எழுபத்தொம்போது பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் ஜெயித்தேன் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த எண் எழுபத்தி ஒன்பது. எண் கணித நிபுணர்கள் எல்லாருமே பொதுவாக முப்பத்தி ரெண்டுல பேர் அமைச்சு தந்துருவாங்க. ஏன்னா அந்த முப்பத்தி ரெண்டு ஜெயிக்க வச்சிருங்க. பிரதமரோட டேட் ஆஃப் பர்த் டோட்டல் முப்பத்தி ரெண்டு.
ஒரு மனுஷன் வந்து லைஃப்பை சக்ஸஸ் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் மேம்?
இப்போ பட்டம் பதவி தேடி வரணும், இது எனக்கு நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்துனாங்கன்னா பட்டம் பதவி தேடி வரும்.
navgraha நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவீனா. இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து எண் கணிதத்து மேலே தீராத நம்பிக்கை இருக்குது அப்படின்னே சொல்லலாமுங்க. ஆமாம், இன்னைக்கு நம்ம கூட பேசியிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் கணித தாந்திரீக ஜோதிட Vinothini அவங்க தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எல்லா மனுஷனுக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசைன்னு பார்த்தாலே தன்னுடைய லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்றது தான். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனுஷன் இந்த நம்பரை கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது அவங்க லைஃப்பில் வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னா என்ன மாதிரியான நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும் மேம்?
அன்றாட வாழ்க்கையில் மிக முக்கியமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ந தொண்ணூற்றி ரெண்டு நைன்டி டூ இது வந்து சகல ஐஸ்வர்யத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே. ம். ஓகே.
என்னோடய ஃபோன் நம்பரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்சனல் ஃபோன் நம்பரில் நைன்டி டூங்கிற நம்பர் வந்து ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கேன். அது வாங்கினதுக்கு அப்புறம்தான் என்னோடய வாழ்க்கையிலேயே ஏற்றங்கள் க வந்துச்சு.
ஓகே. ஓகே.
சரிங்களா? அது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், செல்வ வளத்தை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும் தொண்ணூற்றி ரெண்டுங்கிற நம்பர்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத நான் பிரபலமாகணுங்க.
ம்.
இப்போ நான் வந்து மொத்தமாக பொருள் வாங்கி சில்லறை வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வெளிநாட்டில் ஏற்றுமதி பண்ணுறேன், நான் வெளிநாட்டுக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பிரபலப்படுத்தும்.
ம். ம். ஓகே.
ஒரு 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 நபரை வந்து பிரபலப்படுத்தும், செல்வ வளத்தையும் கொடுக்கும், செல்வாக்கையும் கொடுக்கும். இது இந்த எழுபத்தி ஒன்பது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாநாட்டில் நாங்கள் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், நண்பர்களெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
நீங்க ம். ஓகே.
அப்போ பெரிய ஜோதிட ஜாம்பவான் வந்தார்.
ம்.
அந்த மாநாட்டில் வந்து எழுபத்தொம்போதை பற்றி தான் நான் பேசியிருக்கிறேன்.
ஓகே.
பட்டிமன்றம் எண்பத்தெட்டுக்கும் எழுபத்தி ஒன்பதுக்கும் பட்டிமன்றம் நடந்துச்சு.
ஓகே.
அப்போ எழுபத்தொம்போதை பற்றி தான் நான் பேசியிருந்தேன்.
ம்.
அப்போ ஒரு பெரிய ஜோதிட ஜாம்பவான் வந்து எழுபத்தொம்போதை பற்றி யார் பேசுனாங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்போ நான் வந்துட்டு சார் நான் தான் சார் பேசினேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ஏன்னா அவர் பெரிய ஜோதிட ஜாம்பவான்.
ம்.
அப்போ வந்து அவர்கிட்ட நான் வந்து ஆமாங்க சார் நான் தான் பேசினேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எழுபத்தொம்போது பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் ஜெயித்தேன் அப்படின்னாரு.
வாவ்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த எண் எழுபத்தி ஒன்பது. அப் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு.
ஓகே. ம்.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வசியத்தை கொடுக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா குபேரனோட எண்ணு.
ம்.
இதுவும் வந்து செல்வ வளத்தையும் கொடுக்கும், செல்வாக்கையும் கொடுக்கும். இந்த நம்பர் வந்து யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது நிச்சயம்.
ஓகே. மேம், இப்போ நீங்கள் பொதுவாகவே வந்து செல்ஃபோன் நம்பர்ஸ்லாம் வச்சு பலன்கள் சொல்வீங்கன்றதை நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இப்போ நான் என்னோடய செல்ஃபோன் நம்பரை வச்சு நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன விஷயம் நடந்திருக்கு, நான் என்ன மாதிரி இருப்பேன் அப்படின்றத பற்றி உங்களால் சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பாக சொல்லலாம்.
Nine seven five zero three nine seven three two six.
அதாவது உங்கள் குடும்பம் வந்து பாரம்பரியத்தை விரும்பக்கூடிய குடும்பமாக இருக்கும்.
Okay.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய முயற்சி எடுப்பீங்க, சரிங்களா? மல்டி டேலண்ட் உமனாக இருப்பீங்க நீங்கள், சரிங்களா? அதாவது நான் நிறைய முயற்சி எடுக்கிறேன், ஆனாலும் ஏதோ ஒரு தடை இருக்குது எனக்கு.
ம்.
நல்லா தான் எல் நூ அதாவது என்னால் எவ்வளோ முடியுமோ மற்றவங்கள இப்போ ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட அவங்கள எப்படியெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ அவங்களுக்கு வந்து ஒரு இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா அந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தி ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒர்க் பண்ணுவீங்க.
ம்.
ஆனாலும் நீங்கள் எடுக்கிற எஃபர்ட்டுக்கு தகுந்த பலன் இல்லை.
மேம், இப்போ ஒரு விஷயத்த வந்து ஒருத்தவங்க கன்டினியூஸாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய தடைகள் எழுந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னே தெரியாது. இப்போ தொடர்ந்து தடையை மட்டுமே சந்திக்கிற ஒரு பர்சன் அதிலேருந்து வெளியில் வந்து அதை சக்ஸஸ் பண்ணணும்னா, அந்த தடையிலேருந்து வெளியில் வரணும்னா அந்த பர்சன் என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான நம்பர்ஸாக அவங்க யூஸ் பண்ணலாம் மேம்?
அதாவது ஒருத்தங்களுக்கு தடை ஆயிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ வந்து நிறைய நம்ம பரிகாரங்கள் இருக்குங்க.
ம். ஆமாம்.
ஆனால் வந்து இப்போ மக்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போனால் தான் வருமானங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அது ஐடியில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த துறையில் இருந்தாலும் சரி, இயந்திரத்தனமான ஒரு உலகமாகிருச்சு, வாழ்க்கையே அப்படி தான் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம். கண்டிப்பாக.
அப்போ வந்து நான் வந்து எளிமையாக மக்களுக்கு பயன்படுற மாதிரி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதைத்தான் தேடி தேடி ஆய்வு பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ஓகே.
இதில் என்ன பயன்படுத்தலாம், தடை எனக்கு ஆகுதுங்க. இப்போ வந்து ஒரு குழந்தை படிக்க மாட்டேங்குதுங்க, பேரண்ட்ஸ் கவலைப்படுறாங்க, என் குழந்த படிக்க மாட்டேங்குது, விளையாட்டுத்தனமாக இருக்குது, இல்லை கேம்லேயே இருக்குது, இல்லைன்னா டிவி பார்த்துட்டே இருக்குது அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணலான்னா முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி அவங்க பேக்கெட்டில் வச்சிடலாம்.
ஓகே. ஓகே.
இல்லை அவங்களுக்கே தெரியாமல் ஸ்கூல் பேக்கில் வச்சு விட்டுறலாம், சரிங்களா?
ஓகே.
எண் கணித நிபுணர்கள் எல்லாருமே பொதுவாக முப்பத்தி ரெண்டில் பேர் அமைச்சு தந்துடுவாங்க.
ஆ.
ஏன்னா அந்த முப்பத்தி ரெண்டு ஜெயிக்க வச்சுருங்க, சரிங்களா?
ஓகே.
நம்மளோட பிரதமரோட date of birth total முப்பத்தி ரெண்டு.
Okay okay okay.
யாருக்கெல்லாம் டேட் ஆஃப் பர்த் டோட்டல் முப்பத்தி ரெண்டு வருதோ அவங்கெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. இதை நான் பல உதாரணங்களை சொல்லலாங்க, சரிங்களா?
Super super. Okay.
அப்போ அந்த முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஏதாவது லைஃப்பில் இழந்துட்டீங்க. இப்போ வீடு ஒருத்தவங்க கட்டிகிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ம். ம்.
வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, ஆனால் அந்த வீட்டை முடிக்க முடியல, இடையில தடையாயிருச்சு.
ம்.
சரிங்களா? அந்த பணம் கிடைக்கல, இல்லை அந்த வேலைக்கு ஆட்கள் கிடை கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு தடை ஆயிருச்சு. அப்போ என்ன பண்ணலான்னா முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை அந்த வீட்டு முன்னாடி மற்றவங்க பார்வைக்கு தெரிகிற மாதிரி எழுதிடலாம்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? எனக்கு என்னோட கிளைண்ட் ஒருத்தர் வந்து இப்படி தான் வந்து கேட்டார்.
ம்.
அவர் என்ன பண்ணார், அவர் இருக்கிறது ஒரு கிராமம், அவர் ஒரு மெக்கானிக்கு.
ம். ஓகே.
அவர்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோன்னா முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை எழுதிருங்க. அவர் இப்படி தான் வந்து சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி வீடு முடிக்கலைங்க மேடம், அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு அவர் கேட்டார்.
ம். ம்.
முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் உங்கள் வீட்டில் அங்கங்கே எழுதி விட்டுருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் எழுதிட்டார். அந்த ஊரே வந்து இது என்ன பைத்தியகாரத்தனமாக எழுதியிருக்கிற, முப்பத்தி ரெண்டு அங்கங்கே எழுதி விட்டுருக்கிற வீடு ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
ஆனால் அவர் வீடு கட்டி முடித்து புண்ணியோஜனைக்கு என்னை கூப்பிட்டார்.
ஓ!
இதை பார்த்துட்டு அவங்க சித்தப்பா, அவரோட சித்தப்பா, ஏன்னா கிராமத்தில் சீக்கிரம் நம்ப மாட்டாங்க இல்லைங்களா, அவங்க பாரம்பரியமாக என்னமோ இந்த நம்பரெல்லாம் அவங்களுக்கு விரும் நம் நம்பரையெல்லாம் நம்ப மாட்டாங்க.
Super, super. ஆ. ம். ம்.
இப்போ இருக்க இப்போ ஒரு சிம்பிள்ஸ் எல்லாம் நம்ப மாட்டாங்க. அப்போது அந்த சித்தப்பா அவரை என்ன பண்ணிக்கிறாரு, இது எப்படி நடந்துச்சு தம்பி அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லிக்கிறாரு, சித்தப்பா இதை போய் எழுதி வைங்க, கண்டிப்பாக நடக்கணும். அவர் வீட்டை கட்டி முடிச்சிட்டார். இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு நன்றி, டெய்லி நன்றி சொல்கிறவங்களே எனக்கு ஐம்பது பேர் டெய்லி ஃபோன் கால் பண்ணுவாங்க.
ஓ! கண்டிப்பா.
சரிங்களா? அந்த மாதிரி என்னன்னா முப்பத்தி ரெண்டு நீங்கள் என்ன ஒரு இழந்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்களோ, சரிங்களா, அதை நீங்கள் முப் அதை நினச்சி முப்பத்தி ரெண்டு எழுதி வைங்க. டெய்லியுமே நம்ம என்ன பண்ணலாம், முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை முப்பத்தி ரெண்டு டைம்ஸ் எழுதலாம். இல்லை ஒரு பேப்பரில் எழுதி நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே.
லேடிஸாக இருந்தால் பேக்கில் வச்சுக்கலாம். சமையல் ரூம்லேயும் கூட முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் முன்னாடி எழுதி ஒட்டிக்கலாம், இல்லை கையில் எழுதிக்கலாம்.
ஓகே.
அப்போது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று இழந்துட்டாங்க, மனசே விரயமாக இருக்குது, மனம் ஒரு மனசே வந்து எப்படின்னா எதையோ இழந்த மாதிரி ஒரு ஆக்டிவாக இல்லாமல் இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு எழுதுனா அவங்க சரியாயிருவாங்க.
ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து உழைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அதுக்கான சக்சஸ் கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு மனுஷன் வந்து லைஃப்ல சக்சஸ் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் மேம்?
அதாவது சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்போ பட்டம் பதவி தேடி வரணும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற படிச்சுட்டேன், அடுத்தது படிக்க முடியல, இல்லை நான் ஒரு டிகிரி முடிச்சிட்டேன், அதுக்கு மேலே பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஓகேங்களா? இது எனக்கு நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்துனாங்கன்னா பட்டம் பதவி தேடி வரும்.
சூப்பர்.
சரிங்களா? அதே மாதிரி குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டுரும்.
ஓகே.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை ரெண்டு பேரும் எழுதிட்டு வந்தாங்கன்னா போதும், யாரும் ஒருத்தர் எழுதினாலும் போதும், குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டுரும், ஒருத்தங்களை பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஓகே.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சரியாயிரும்.
ஓகே.
சரிங்களா? அதாவது ஒருத்தங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க.
ம்.
நான் இப்போ லாஸ்ட் டைம் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூப்பிட்டாங்க ஒருத்தர். கூப்பிட்டு இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் சித்தப்பாவுக்கு கல்யாணம் இல்லை, அவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. இப்போ தான் எங்கள் தம்பி சொன்னாங்க உங்களை பற்றி, என்ன மேடம் பண்ணலாம் சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கும்போது நான் நாற்பத்தி ரெண்டை மட்டும்தான் எழுத சொன்னேன்.
ஓகே.
சரிங்களா? அப்போது ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மேடம் ரொம்ப நன்றிங்க மேடம், எங்கள் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, அப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு வந்து நரம்பியல் டாக்டர் பார்த்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஓ! ஓகே.
அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு பண்ணுனா எழுதுனா, நம்பிக்கையோடு எழுதுனா கண்டிப்பாக ரெடி ஆயிரும்.
மிராக்கிள்ஸ் நெறைய. Okay, okay.
இது வந்து பார்த்துட்டே நிறையா மிராக்களை பண்ணியிருக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு.